அனைவருக்கும் வணக்கம் மக்களே. இந்த காணொலி மூலமாக என்ன உங்கள்கிட்ட தெரிவிச்சுக்கிறேன்னா, என்ன இந்த பிபிடிசி வழக்கு அப்படின்னு உங்களுக்கு புரியல, புரியாமல் என்னமோ இவன் போகிறான் வர்றான் என்னமோ நடக்குது அப்படின்னு இருக்கீங்களே. அந்த வழக்கோட தன்மை என்னன்னு கேட்டிங்கன்னா, 2000ல் பாம்பே பர்மா ட்ரேடிங் கார்ப்பரேஷன் பொது மேலாளர் அப்படின்னு பேர் சொல்லாமல், ஊர் சொல்லாமல், இந்த கம்பெனியோட ஓனர் பேர் சொல்லாமல், இவங்க வயசு சொல்லாமல் வழக்கை ஃபைல் பண்ணிட்டாங்க. வழக்கு விசாரணையில் இருக்குது. அப்போ மணிவண்ணனுக்கு இந்த சிவிலை பற்றி எதுவும் தெரியாது, சரியா? அப்படி போயிட்டுருக்க அந்த வழக்கில் அப்புறம் நான் சென்னையில் போய் வால்பாறையில் தான் ஒரு 4-5 வழக்கறிஞர்களுக்கு என்னை பிடிக்காது. இப்போ சிவா சார், அன்பு சார்லாம் ரொம்ப ஒரு அன்பு பரிமாறுதலோடு இருக்கிறாங்க, அது வேறு. ஆனால் நான் சந்தித்த மற்ற பிற ஊர் வழக்கறிஞரில் சென்னையில் என்னை இந்த மேட்ரை பேசணுன்னே அவங்க ரொம்ப சப்போர்ட்டிவாக எனக்கு இருக்காங்க. அவங்க தான் இவ்வளோ தூரம் எனக்கு புக்கெல்லாம் வாங்கி கொடுத்து, சிவில் புக்கை படிக்க வச்சு, கிரிமினல் புக்கை படிக்க வச்சு, நீதிமன்றத்தோட நடவடிக்கையை படிக்க வச்சு, நீதிமன்றத்தில் எப்படி பேசணுங்கிறதெல்லாம் சொல்லி கொடுத்து, அப்படி என்னை கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணாங்க. நான் அதை கற்றுக்கிட்டேன். அப்போ இந்த வழக்கு இப்படி போயிட்டு இருக்கும்போது கம்பெனி தீர்ப்பு வாங்கிருச்சு. இப்போ வால்பாறை கோர்ட்டில் கடையை காலி பண்ணுங்கன்னு 8 EB வழக்கு. எவிஷன்னா வந்து அதை கோர்ட்டு மூலமாக அந்த கடையை எவிஷன் பண்ணுறது. இப்போ நாகையான வீட்டை எடுத்தாங்கல்ல, அந்த மாதிரி எடுக்கிறதுக்கு கேஸ் நடக்குது. இப்போ என்ன பிரச்சனை வந்துருச்சுன்னு கேட்டிங்கன்னா, யார் பொது மேலாளர் அப்படின்னு கோர்ட்டில் நான் ஒரு கொஸ்டினை போட்டேன். அப்போ யார் பொது மேலாளர்? திவாரம் முறுக்கத்து இருந்திருக்காரு, சுரேஷ் மேனன் இருந்திருக்காரு, மந்தண்ணா இருந்திருக்காரு, இவர் அதுக்கப்புறம் இப்போ சன்னியால் இருந்திருக்காரு, அதுக்கப்புறம் அஸ்கார் இருந்திருக்காரு. இப்படி கிட்டத்தட்ட 10 பொது மேலாளர் நம்ம கம்பெனியில் இருந்திருக்காங்க. ஒருத்தர் கூட நீதிமன்றத்தில் வந்து நான் தான் பொது மேலாளர், எனக்கு கம்பெனி வந்து பவரா பட்டாணி கொடுத்துருக்காங்க, முதல்ல என் பவரா பட்டாணி அலோவ் பண்ணுங்க, நீதிமன்றம் என்னை அனுமதிங்க அப்படின்னு அனுமதியே வாங்காம விட்டாங்க. அது அவங்களுடைய கோடீஸ்வரத்தன்மை. அப்போ அப்படி ஆகிப்போச்சா? இப்போ நான் அந்த புக்கெல்லாம் படிச்சுட்டு வர civil CPC order 30 rule 1 and 2 என்ன சொல்லுதுன்னா, ஒரு தனியார் நிர்வாகம் வழக்கு தொடர்வதாக இருந்தால் அந்த கூட்டு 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 சம்பந்தமாக தான் அந்த கம்பெனி நடந்துட்டுருக்கு. அப்போ அதில் ஷேர் ஹோல்டர் நிறைய இருப்பாங்க. அதில் தீர்மானங்கள் நிறைவேற்றணும். இந்த மாதிரி சோவன் மணிவண்ணன் போன்றவர்கள் வந்து அத்துமீறி நம்ம கம்பெனி இடத்துல இருக்காங்க, கம்பெனி வீட்டில் இருக்காங்க, போக மாட்டுறாங்க அப்படின்னு அவங்க தீர்மானம் நிறைவேற்றணும். அதனால் அவங்க மேலே நீங்கள் சிவில் நடவடிக்கை எடுக்கலாம், கிரிமினல் நடவடிக்கை எடுக்கலாம்னு சொல்லி அவங்க தீர்மானம் நிறைவேற்றிருக்கணும். ஒன்று, அந்த தீர்மானத்தை வாங்கிக்கிட்டு ஒரு பொது மேலாளரோ இல்லை ஒரு சட்ட ஆலோசகரோ அந்த பவரை பட்டணியை வாங்கிக்கிட்டு யாரெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணுறாங்களோ அவங்க மேலே ஒரு வழக்கை ரெடி பண்ணி நீதிமன்றத்தில் கொண்டு போய் கொடுத்து, நான் ஒரு பவரா பட்டாணி, எனக்கு என்னுடைய டைரக்டர்ஸ் வந்து பவர் கொடுத்துருக்காங்க, முதல்ல என்னுடைய பவரை அனுமதிங்க, என் பேர் இது, என் ஓனர் பேர் இது, இப்படித்தான் சிவில் சட்டம் நடந்த நடைமுறையில் இருக்குது இன்னைக்கு வரைக்கும். 2000லேயும் அதுதான், இன்னைக்கும் அதுதான். இதை செய்ய தவறிட்டாங்க. இதில் பேரே இல்லை இன்னைக்கு வரைக்கும்.
இப்போ நான் இபியில் என்ன கேட்குறேன், அம்மா உத்தரவு வேணால் போடுங்க, பொது மேலாளர் பிபிடிசின்னு போட்டுருங்க. அதுக்கு கண் இல்லை, வாய் இல்லை, மூக்கு இல்லை, உடம்பு இல்லை, ஒன்றுமே இல்லை. என்னைக்கு பாம்பே பர்மா ட்ரேடிங் கார்பரேஷனுங்கிற அந்த நேம் வந்து என்னை கேட்குதோ அன்னைக்கு நான் சொத்தை கொடுக்குறேன் அப்படின்னோடனே இப்போ என்ன ஆகிப்போச்சு, வாங்கின டிகிரி ஒன்றுக்கு இல்லாமல் போச்சு. டிகிரியில் பேர் இல்லை, இபி போட்டாங்கல்ல, அதில் இப்போ இருக்கிற குரூப் மேனேஜர் பேர் எழுதிக்கிட்டாங்க. கோர்ட்டில் இது எதுவுமே கண்டுக்காம விட்டாங்க. ஏன் சொல்லுங்க? இவங்களுடைய அதிகார பலம். இவங்க போய் ஒரு மனு கொடுத்தாங்க, நம்பர் ஆயிரணும், நீதிபதி விசாரிக்கணும், நீதிபதி அவங்களுக்கு தீர்ப்பு எழுதணும். இல்லைன்னா அந்த நீதிபதிகிட்ட இந்த கேஸை நடத்த மாட்டாங்க. இவங்களுக்கு ஃபேவராக யார் இருக்காங்களோ, இவங்க யாரை நீ எந்த நீதிபதிக்கு என்னத்தை கொடுத்து என்ன கரெக்ட் பண்ணி அவங்க ஓகே நீ நடத்து பண்ணால் இவங்க நடத்துவாங்க, இல்லைன்னா நடத்த மாட்டாங்க. ஏன்னா 2000 போட்ட கேஸு 2016 ஜட்ஜ்மெண்ட் ஆனிச்சுன்னா எப்படி நீதிமன்றம் 16 வருஷம் அந்த வழக்கை நிப்பாட்டி வச்சிருந்துருப்பாங்க? யோசிச்சு பாருங்க. ஒரு சந்தை எழுதா இல்லையா? அப்படி. அதனால் இப்போ இந்த 8 இபி கேஸும் யார் பேரில் நடத்துறதுங்கிறதுக்கு இனிமேல் வழியே இல்லை. டிகிரி ஆகியே கிட்டத்தட்ட 9 வருஷம் ஆச்சு. இனி டிகிரியில் போய் பேர் மாற்றணும். மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் இது ஏற்றுக்குமான்னு எனக்கு தெரியல, மாண்புமிகு உச்சநீதிமன்றம் இது ஏற்றுக்குமான்னு எனக்கு தெரியல. ஆனால் வால்பாறை நீதிமன்றத்தில் மட்டும் அது ஏதோ உருட்டிகிட்டு இருக்காங்க. அநேகமாக அதில் ஏதாவது ஆர்டர் நீதிபதி இல்லைல்ல, யார் பேரும் தேவையில்லை அப்படின்னு ஒரு ஆர்டர் போட்டு அதை எதிர்த்து நான் கண்டிப்பாக ஹைகோர்ட்டு போயிடுவேன். ஹைகோர்ட்டில் அதில் முடிவு சொல்லிட்டோம், அதெல்லாம் பேர்லாம் தேவையில்லை, ஊர்லாம் தேவையில்லை, சும்மா எவன் வேணாலும் கம்பெனி பேரில் கேஸை போட்டுக்கலையா அப்படின்னு ஹைகோர்ட்டு சொல்லிடுச்சுன்னா நான் மரியாதை ஏற்றாகணும். அதுக்கப்புறம் அடுத்த சாப்டருக்கு போகலாம். ஏன்னா ஓனர் இவங்க கிடையாது, அரசாங்கம், குத்தகைதாரர். மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் கேள்வி கேட்டிருக்கு, நீ யாரியா, உனக்கு எங்கேயா ஓனர்ஷிப் இருக்குது? ஒரு தாசில்தாரை பெட்டி ஏறி உன்னை ஓனர்னு சொல்லிட்டு நீ எப்படியா கேஸ் நடத்தணும்? 2 கோர்ட்டு எப்படி இதில் ஆர்டர் பாஸ் பண்ணீங்கன்னு தீர்க்கமான கேள்வியெல்லாம் கேட்டாங்க. கம்பெனி பயப்படுதா? இல்லை, இப்படியே நகர்த்திட்டு போய் எப்படியாவது கழுத்துலையோ காதுலையோ கையை வச்சு வாங்கிடணும். என்ன நியாயம்னு நினைக்கிறீங்க? தர்மத்தின் பக்கம் நில்லுங்க. நான் என்ன கேட்குறேன், எனக்கா கேட்குறேன், இந்த பஜாரை அண்டர்டேக் பண்ணுங்க. ரிட்டையர்ட் ஆகி 60 வயசில் ஒப்பாரி வச்சுட்டு ஊரை விட்டு போயிட்டு இருக்கான். கிட்டத்தட்ட வால்பாறையே முடிஞ்சு போச்சு. நான் சப்போர்ட் பண்ணுறது அந்த பஜாருக்குள்ளே 10-500 வீடு குடும்பங்களுக்கு வீடை கொடுத்தீங்கன்னா உங்ககிட்ட தான் ஏன் வேலை செய்வான்? வேறு என்னங்க தொழில் இருக்குது? என்ன தொழில் பண்ண விட்டீங்க? ஏதோ வால்பாறை வியாபாரிகளுக்கு ஹோம் ஸ்டே கிடச்சிருச்சு, ராஜாதி ராஜாவாக ஆகிட்டாங்க. அவங்க தொழிலாளின்னு நினைக்க மாட்டாங்க, இவ எங்களுக்கு வீடுன்னு நினைக்க மாட்டாங்க. ஆனால் நாங்கள் என்ன கேட்குறோம், எங்களுக்கு ஒரு வீடை கொடுங்க. என்னென்ன அதிசயமெல்லாம் இந்தியாவில் நடந்துட்டு இருக்குது. வால்பாறைக்கு ஏதாவது நடந்திருக்கா? ஒருபடி மண் நம்ம கலெக்டர் தாசில்தார் எடுத்திருக்காரு. நான் அவர் ஒரு நோட்டீஸ் கொடுத்துருக்காரு. அடுத்த காணொலியில் வர்றேன். கலெக்டர் என்ன பண்ணியிருக்காரு, தாசில்தார் என்ன பண்ணியிருக்காரு, கவுன்சிலர் என்ன பண்ணியிருக்காரு, கமிஷனர் என்ன பண்ணியிருக்காரு, அடுத்த வானொலி நான் காணொலியில் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அதனால் இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் நிர்வாகத்துக்கு 100% பின்னடைவு. ஆனால் இவங்களுடைய அந்த ஆணவ பலத்தில் நீதிமன்றத்தை விலை கொடுத்து வாங்கிடலாங்கிற ஒரே குறிக்கோளோடு நடத்திட்டு இருக்கிறாங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.